செலிப்ரேஷன்ல வருகை தந்திருக்கிற பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் நண்பர்கள், குழந்தைகள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். அதே நேரத்துல இந்த இடத்துல சிறப்பா பேசி நம்மளை எல்லாம் மோட்டிவேட் பண்ண சிறப்பு விருந்தினர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் அந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து இந்த இடத்துல சில நடிகர்கள் மேம் வந்திருக்காங்க. அதே போல சில நடிகர்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்திருந்தா எப்படி பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கற்பனை. முதல்ல யாரு? இளைய தளபதி விஜய் அவர்களை கூப்பிடலாமா? ஏங்க நீங்களே தோத்துட்டீங்க, இங்கதாங்க கைத்தட்டு அதிகமா இருக்கு. இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து இந்த விழாவிற்கு வந்திருந்தா எப்படி பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கற்பனை. நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் ஹரணமசனம் வெறித்தனம் இன்னும் இப்போ லோக்கல்னா நம்ம கெத்த உலத்தனும். என் நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் ரசிக பெருமக்கள் எல்லாருக்குமே நண்பா வணக்கம். நண்பா நண்பா நண்பி எல்லாருக்குமே வணக்கம். நண்பா, எனக்கு இழுத்தக்க சையா இருக்குது, உங்களுக்கு இழுத்தக்க சையா இருக்குதா? உங்க எல்லாருக்குமே இழுத்தக்க சையா கண்டிப்பா இருக்கணும். அதுக்கு மேல குழந்தைங்க எல்லாருமே சிறப்பா படிச்சு நல்லபடியா வரணும். அதே நேரத்துல பெத்தவங்க அதுக்கு மேல அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்க. அவங்கள படிக்கல படிக்கலன்னு சொல்லி படி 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 அப்படின்னு சொல்லி அடிக்காதீங்க, திட்டாதீங்க. அவங்கள அவங்கள வளர விடுங்க. ஓகேவா? வரணுங்கண்ணா, வரணுங்கண்ணா, வரணுங்கண்ணா. நன்றி நன்றி. அடுத்து யாரை கூப்பிடலாம்? சூப்பர் ஸ்டாரை கூப்பிடலாமா? சூப்பர் ஸ்டாரை கூப்பிடலாம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியவர்கள், தாய்மார்கள், அது மட்டும் இல்லாம இந்த விழாவிற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள், ஆரம்பத்துல வந்து சொன்னாங்க இந்த மாதிரி SMV அப்படியோட 9ஆம் ஆண்டு விழா நடக்குது, நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வேட்டையின் படம் எல்லாம் இருக்கு, இமயமலை வேற போக வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இல்ல வர முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்ல அந்த இடத்துல தேவயானி மேம் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து நின்னேன். அவங்களோட பேச்சு ரொம்ப அருமையா இருந்தது. வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, thank you. அடுத்தபடியா யாரு? கமல்ஹாசன் அவரை கூப்பிடலாமா? உலகநாயகன் அவரை கூப்பிடலாம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்களை சொல்லிக் கொள்வது உங்கள் நான்.
நீங்கள் அனைவரும் சிறப்பான ஒரு ஆளுமையாக வருவதற்காக இப்பள்ளி மிகவும் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால நீங்க எல்லாருமே நல்லா படிங்க. குழந்தைங்களை சொன்ன நீங்களும் படிக்கணும். யார படிக்கணும் அப்படின்னா குழந்தைகளை படிக்க வேண்டும். அவர்களை படித்தாலே அவர்களை நீங்க நல்லா பாத்துக்கலாம். அவங்க கிட்ட ஒரு மாத்திரையை கொடுத்துட்டாங்க, ஆனா அந்த மாத்திரையை சாப்பிடாம மூடியை முழுகிட்டாங்க. அத எப்படி சொல்லுங்க தெரியுமா?
ஹே ராம், ஒரு கதை சொல்லு ராம். எவ்வளோ பெரிய மாத்திரை, எவ்வளோ பெரிய மூடி.
இந்த டயலாக் நாங்க சத்தியமா மறக்கவே மாட்டோம். ஓகே, அடுத்து ட்ரை பண்றேன். அந்த மூடி முழுகினாதான் கரெக்டா வரும். ஓகே, ரொம்ப நன்றி. அடுத்ததா யாரை கூப்பிடலாம்? ரொம்ப நேரம் கேட்டிருந்தாங்க. பாகுபலி பிரபாஸ் அவர் வந்திருந்தாங்கன்னா எப்படி பண்ணிருப்பாங்க? பாகுபலி வந்திருந்தாங்கன்னா,
அமரேந்திர பாகுபலி ஆகிய நான் என் நாட்டு மக்களின் மானம் உயிர் காப்பேன் என்று சிவகாமி தேவியின் சாட்சியாக பதவி பிரமாணம் செய்கிறேன். பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
நன்றி. அடுத்தடுத்து இன்னும் நான் இடையில இடையில வர்றேன். அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்களை ஹானர் பண்ணிடலாம். கை தட்டினதுக்கு நன்றிங்க. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு குரு குருன்னு பார்த்து முறைச்சிங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கை தட்டலாமா வேணாமா, இல்ல இப்பதான் வெளியில ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இருக்கோம், ஒன்று ஒட்டிக்கும் சேலையில பட்டுரும் அப்படின்னு நினைச்ச தாய்மார்களுக்கும் நன்றி. அதே நேரத்துல கை தட்டுனா பக்கத்துல ஒய்ஃப் எதுவும் நம்மளைய தட்டிருமோ அப்படின்னு நினைச்ச ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.